Pandian தனது அரசியல் வாரிசு கிடையாது என ஒடிசா முதலமைச்சர் நவீன்பட்நாயக் விளக்கம் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அன்சர் அலி இணைப்பில் இணைக்கிறார். அன்சர் அலி, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
ஒடிசா மாநிலத்தின் முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் அரசியல் வாரிசு வி.கே.பாண்டியன் தான் என்கிற பேச்சு பரவலாக பிஜு ஜனதாதள கட்சிக்குள்ளும் மற்ற எதிர்கட்சிகளுக்குள்ளும் பேசப்பட்டு வந்த நிலையில் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் இதை மறுத்திருக்கிறார். வி.கே.பாண்டியன் தனது அரசியல் வாரிசு அல்ல என்று ஒரு தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். மேலும் பிஜு ஜனதா தளத்தின் அடுத்த தலைவரை கட்சியினரும் மக்களும் தான் தேர்ந்தெடுப்பார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த வி.கே.பாண்டியன் குறித்து பேசும்போது மதுரை மாவட்டத்தில் உள்ள மேலூரை அடுத்த கூத்தம்பட்டியில் பிறந்தவர். இவர் ஐஏஎஸ் பொறுப்பேற்ற பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஒரிசாவை சேர்ந்த ஐஏஎஸ் ஆன சுஜாதா என்பவரை திருமணம் செய்த பிறகு பணி மாறுதல் வாங்கி ஒரிசா ஐஏஎஸ் ஐஏஎஸ் ஆக பொறுப்பேற்கிறார். அதன் பிறகு பல்வேறு திட்டங்களை வெற்றிகரமாக அவர் நிறைவேற்றுகிறார். இது முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் கவனத்திற்கு செல்கிறது. உடனடியாக அவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதலமைச்சரின் தனிச் செயலாளராக வி.கே.பாண்டியனை நியமிக்கிறார். இங்கிருந்துதான் இந்த வி.கே.பாண்டியன் பிஜு ஜனதாதளத்துக்கு இடையேயான மற்றும் நவீன் பட்நாயக் இடையான அந்த உறவு பலப்படுகிறது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நவீன் பட்நாயக் இங்கிலாந்து சுற்றுப்பயணம் செல்லும் பொழுது அவரது ஆட்சியை கவிழ்க்க பிஜு ஜனதாதளத்தின் மூத்த தலைவரான பியாரி மோகன் மகாபத்ரா முயற்சி செய்கிறார். இதனை வி.கே.பாண்டியன் முறியடித்ததற்கு பிறகுதான் நவீன் பட்நாயக்கிற்கும் வி.கே.பாண்டியனுக்கும் இடையேயான அந்த உறவு இன்னும் பலப்படுகிறது. உடனடியாக அவரை தனது வலதுகரமாக தனது தனி செயலாளர் பதவியிலிருந்து அவருடைய ஆலோசகராக நியமிக்கிறார். அதன் பின்னர் பிஜு ஜனதாதள கட்சியிலும் ஆட்சியிலும் வி.கே.பாண்டியனின் காலம் ஓங்குகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது ஒடிசாவில் இருபத்தோரு மக்களவை தொகுதிகளுக்கும் நூத்தி நாற்பத்தி ஏழு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெ தேர்தல் நடைபெற்று வருகிறது. அங்கு பிரச்சாரத்திற்கு சென்ற பிரதமர் மோடி வி.கே.பாண்டியனை கடுமையாக விமர்சித்தார். அந்த அங்கு இருக்கக்கூடிய கோவிலின் சாவி தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட்டு விட்டது என்று தெரிவித்தார். மறைமுகமாக வி.கே.பாண்டியனை அந்த கோவிலின் சாவி கொடுக்க புவனேஸ்வரில் உள்ள கோவிலின் சாவி கொடுக்கப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். அதே போல காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராகுல் காந்தி பிரச்சாரத்திற்கு செல்லும் பொழுதும் மறைமுகமாக வி.கே.பாண்டியனை குறிப்பிட்டு விமர்சனங்களை முன்வைத்தார். தற்பொழுது அந்த ஒடிசா மாநிலத்தில் தேர்தல் போட்டியானது பிஜு ஜனதா தளம் பாரதிய ஜனதா நேரடியாக எதிரெதிர் திசையில் நின்று மோதக்கூடிய சூழலில் காங்கிரசும் மூன்றாவது அணியாக அந்த தேர்தலில் மோதுகிறது. எனவே இவர்கள் அனைவரது பார்வையும் வி.கே.பாண்டியன் மீது. அவர் பின்புலமாக செயல்படுகிறார், அவருடைய மூலையில் தான் செயல்படுகிறது, இவர்தான் அடுத்த வாரிசாக நவீன் பட்நாயக்கின் அடுத்த வாரிசாக வருவார் என்றெல்லாம் பேச்சு எழுந்தது. அந்த சூழ்நிலையில் தான் இந்த விளக்கத்தை நவீன் பட்நாயக் தெரிவித்திருக்கிறார். வி கே பாண்டியன் தனது அரசியல் வாரிசு அல்ல என்பதை அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி அன்சர் அலி.